வணக்கம். Easy English channel இது. Welcome to Easy English channel. நம்மளோட Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியாக உங்களால் இங்கிலீஷ் புரிஞ்சுக்கிட்டு உங்களால் பேசவும் முடியும். நீங்கள் தமிழ் வழியில் ஆங்கிலம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்கூலில் எப்படி எழுதி எழுதி சொல்லித்தராங்களோ அதே போலவே நம்மளும் எழுதி எழுதி தான் சொல்லித்தரோம். நம்ம என்ன அங்கே நோட்டில் எழுதுகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு this that அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம், எந்த சூழலில் திஸ் எந்த சூழலில் தட் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாங்களா? திஸ்ஸுன்னா இது, சொல்லுங்க, இது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா நம்ம, அது திஸ். திஸ்ஸுன்னா இது. தட், தட்டுன்னா அது, அது இது. அதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். This that. இப்போ பாருங்க, இந்த திஸ்ஸும் தட்டும் ஒரு பொருளை குறிக்கக்கூடிய சொல்லுங்க. சிங்குலருக்கு தான் this that வரும். சிங்குலர் அதுக்கு தான் என்ன வருங்க, திஸ்ஸும் வரும் தட்டும் வரும். This that ரெண்டுமே வருங்க. எதுக்கு? சிங்குலர் பொருளுக்கு. ஒரே ஒரு பொருளை பற்றி தான் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அங்கே கட்ட ஒரு பொருளோ இல்லை ஒரு மனுஷனோ இல்லை ஏதோ ஒன்று ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா this that சொல்ல போகிறோம். இந்த திஸ்ஸு தட்டுமே எந்த இடத்துல திஸ்ஸு எந்த இடத்துல தட்டு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? திஸ் பாருங்க, திஸ்ஸுன்னா நமக்கு பக்கத்தில் அருகில் உள்ள ஒரு பொருளை சொல்கிறதுக்கு தான் திஸ். ஓகேங்களா? நமக்கு பக்கத்தில் இருக்கணும். இப்போ இங்கே நம்ம வரைஞ்சிடலாம். இப்படி நமக்கு பக்கத்தில் இருந்தால் அது திஸ்ஸுங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு திங்ஸு பக்கத்தில் இருந்தால் அது திஸ். இதையே தட்டு பாருங்க, தட்டுங்கிறது தூரத்தில், நமக்கு தூரத்தில் ஒரு பொருள் இருக்கணும். இப்போ இதுதான் நம்மன்னு வச்சுங்களேன், இதுக்கு பக்கத்தில் இருந்தால் ஒவ்வொரு பொருள் பக்கத்தில் இருந்தால் திஸ்ஸு. இதே தூரம் இருக்குது ஒரு பொருள் அப்படின்னா இப்போ நம்ம பால் வரைஞ்சிக்கலாம். இப்போ இவங்களுக்கு தூரம் இருக்குது, அப்போ இது தட்டுங்க. அப்போ திஸ்ஸுன்னா கிட்ட இருக்கிற பொருளுக்கும் தட்டுன்னா தூரமாக இருக்கிற பொருளுக்கும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் சிங்குலர் விஷயத்துக்கு தான் this that பயன்படுத்துவோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இது இப்போ நம்ம இருக்கோம். இப்போ நம்ம சொல்கிறோம், நமக்கு பால் வரைஞ்சிக்கலாம், அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்படி இருக்குது. அடுத்தது இது ஒன்று. நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ பாருங்க, இப்போ நமக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி ஒரு சின்னதாக படம் மூலயமா இதை விளக்கிக்கலாம். நமக்கும் பக்கத்தில் இருக்கா பால், இல்லை தூரத்தில் இருக்கா பால் சொல்லுங்க. நமக்கு பக்கத்திலே இருக்குது. அப்போ இதை எப்படி சொல்லணுங்க? This is a ball சொல்லுங்க. திஸ் வச்சு சொல்லணும், அங்கே தட்டு சொல்லக்கூடாதுங்க. This is a ball, this is a ball, இது ஒரு பந்து அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்க, நமக்கு பக்கத்தில் மெழுகுவர்த்தி இருக்கா இல்லை நமக்கு தூரத்தில் இருக்கா? வெரி குட். மெழுகுவர்த்தி எங்கே இருக்குங்க? தூரமாக இருக்குது. அப்போ தூரமாக இருந்தால் என்ன சொல்லணும்? Very good, that. அப்போ இந்த இடத்துல that is a candle. கேண்டில்னா மெழுகுவர்த்தி, ஓகேங்களா? That is a candle. இங்கே பாருங்க, பேட் நமக்கு பக்கத்தில் இருக்கா இல்லை தூரம் இருக்கா? வெரி குட், நமக்கு பக்கத்தில் இருக்கு. பக்கத்தில் இருந்தால் திஸ், அவ்வளோதான். This is a bat, ஓகேங்களா? அப்போ இது போல் this that வந்து எந்த சூழலில் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நமக்கு கிட்ட இருக்கிற பொருளை திஸ்ன்னும் தூரமாக இருக்கிற பொருளை தட்டுன்னு சொல்லலாம். திஸ்ஸுன்னா இது, தட்டுன்னா அது. இப்போ இதுக்கு மீனிங் தமிழ் அர்த்தம் சொல்லிடலாம். This is a பால்னா இது ஒரு பந்து அப்படின்னு சொல்கிறோம். That is a candle அப்படின்னா இது கிடையாதுங்க, அது. கை இப்படி எட்ட காமிப்போம், அது. அது ஒரு கேண்டில் இல்லை மெழுகுவர்த்தி, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அது ஒரு மெழுகுவர்த்தி. This இது ஒரு பேட், மட்டை. ஓகேங்களா? அப்போ கிட்ட இருக்கிற பொருளுக்கு திஸ்ஸும், தூரமாக இருக்கிற பொருளுக்கு தட்டும் பயன்படுத்தலாம். இப்போ பாருங்க, இது எல்லாமே ஒரு பொருளை குறிக்கக்கூடிய வார்த்தைகள், this, that. இப்போ இதையே நிறைய பொருள் கிட்ட இருக்கு, இல்லை நிறைய பொருள் தூரமாக இருக்கு, அதை எப்படி சொல்லலாம்? தீஸ். என்ன சொல்லாங்க? These, those. These, those. தீஸ்னா இவைகள். தீஸ்னா என்னங்க அர்த்தம்? இவைகள். இது வந்து ப்ளூரல். ஓகேங்களா? தோஸ்னா அவைகள். இப்போ இதை பற்றி நம்ம சென்டென்ஸ் பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல நமக்கு நிறையா பால்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். இங்கே ஒரு பால், இங்கே ஒரு பால், இங்கே ஒரு பால், நிறைய பால் இருக்குது. நம்ம இது பக்கத்தில் நிற்கிறோம். இப்போ இதை this is a பால்னு சொல்லுவோமா, இல்லை that is a பால்னு சொல்லுவோமா, இல்லை these are பால்ஸ்னு சொல்லுவோமா? இப்போ நான் மூணு ஆன்சருமே எழுதுறேன், என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கலாமா? This is a ball. This is a ball. A ball, ஒரே ஒரு பால்னு சொல்கிறோம். இது ஒரு பந்து அப்படி சொல்கிறோம். That, this, that இப்போ ஏற்கனவே படித்தோம் இல்லைங்களா? That is a ball. இது கரெக்டா, இல்லை செகண்ட் ஒன் கரெக்டா? இல்லை இப்போ ஒன்று எழுதுறேன் பாருங்களேன். நிறையா பால் இவன் பக்கத்தில் இருக்குது. அப்போ என்ன சொல்லலாம்? These are balls. இப்போ இந்த மூணு சென்டென்ஸில் எது கரெக்டுன்னு நினைக்கிறீங்க? நமக்கு ஏற்கனவே திஸ்ஸு தட்டு எந்த சுச்சுவேஷனில் பயன்படுத்தணுங்கிறது தெரியும். ஒரு பொருளை பயன்படுத்தும் பொழுது தான் திஸ்ஸு தட்டு வரும். அவங்களுக்கு வேர்பு is. அப்போ இந்த ரெண்டு ஆன்சரும் இதுக்கு பொருந்தாது. ஓகேங்களா? ஆனால் இதுக்கு பொருந்தக்கூடிய ஆன்சர் these are balls. இது இவையெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது, இதெல்லாம் பந்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் these are balls. These வந்து கட்டாயம், தீஸ் தோஸ்லாம் கட்டாயமாக ப்ளூரலுக்கு தாங்க வரும்.
ப்ளூரல். ப்ளூரல்னா என்ன? ஒன்றுக்கு மேலே எந்த விஷயமோ இல்லை ஒரு பொருளோ எது இருந்தாலும் ஒன்றுக்கு மேலே இருந்ததுன்னா அது வந்து ப்ளூரல். ஒன்றே ஒன்று தான் இருக்குது அப்படின்னா அது சிங்குலர். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதில் வந்து பால் ஒரு பால் இருக்கா இல்லை நிறைய பால் இருக்கா? நிறைய பால் இருக்கு இல்லைங்களா? அப்போ இது வந்து ப்ளூரல். அப்போ வந்து ப்ளூரலுக்கு இவங்களுக்கு பக்கத்தில் தானே இருக்குது, அதனால தான் தீஸ். கிட்டக்க இருந்தால் தீ சொல்லுவோம். இதே தூரம் நிறைய பால் இருக்குன்னா தோ சொல்லுவோம். அவ்வளோதான். These are balls. இன்னும் வந்து என்ன சொல்லலாம்? இப்போ நம்ம பக்கத்தில் வந்து பேக் இருக்கிறதா வச்சிங்களேன், அப்போ அதை எப்படி சொல்லலாம்? வெரி குட், சொல்லுங்கள். These are bags. பாலுங்கிற வார்த்தை கூட கட்டாயமாக எஸ் சேர்க்கணும். எஸ் சேர்த்தாதான் அது வந்து ப்ளூரல் ஃபார்மில் வரும். பால்ஸ். சில வேர்பு கூட எஸ் சேர்க்கிற, சாரி, சில நவுன் கூட எஸ் சேர்க்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? சில நவுன் கூட இஎஸ் சேர்க்கிற மாதிரி கூட வரும். ஆனால் இந்த இடத்துல these are balls, பால் கூட எஸ் சேர்க்கிறோம், அதுதான் ப்ளூரல். These are bags, இதெல்லாம் பையே, பைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? These are bags. வேற என்ன சொல்லலாம் ஈஸியாக? உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற சென்டென்ஸாக சொல்லுங்க பார்க்கலாம், ஈஸியாக புரிஞ்சிக்கிற மாதிரி. These are plates. These are plates. வேற என்ன சொல்லலாம்? இன்னும் ஒன்று சொல்லிடுங்க. Very good. These are pencils. இதெல்லாம் பென்சில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இது எல்லாமே இங்க பாருங்க, பால்ஸ், பேக்ஸ், பிளேட்ஸ், பென்சில்ஸ், இது எல்லாமே ப்ளூரல் ஃபார்மில் இருக்குது. அப்போ தீஸ் வந்தாலே கட்டாயமாக ஆறுங்கிற வேர்பை போட்டு அது பக்கத்தில் வந்து ப்ளூரல் நவுன் தாங்க எழுதணும். இது எல்லாமே நவுன் தான். ஓகேங்களா? These are வச்சு எழுதிட்டோம். இப்போ நம்ம those are வச்சு எழுதலாம். தோஸ், இந்த தீஸ்னா கிட்டக்க இருக்கிற நிறையா பொருள். நான் எழுதிடுறேன் அதையே. தீஸ் அப்படின்னா நம்ம எப்படி பேசுகிறோமோ அப்படியே நான் உங்களுக்கு எழுதுறேன். கிட்டக்க அருகில், கிட்டக்க இருக்கக்கூடிய நிறைய பொருள், கிட்டக்க இருக்கும் நிறைய நிறைய பொருளோ இல்லை பர்சனோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் ஒன்றுக்கு மேலே இருக்கிறது. ஓகேங்களா? கிட்டக்க இருக்கும் நிறைய பொருள். இப்போ தோஸ் பாருங்களேன். தோஸ்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட், தொலைவில். சொல்லுங்க, தொலைவில் நிறைய இருக்கு, ஒன்றுக்கு மேற்பட்ட அது அங்கே இருக்கு அப்படின்னா அது தோஸ் சொல்லணும். தொலைவில் இருக்கும் தொலைவில் இருக்கும் நிறைய பொருள், அதானே? Very good. ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயம். அவ்வளோதாங்க. இதுதான் தீஸுக்கும் தோஸுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ தீஸ் எல்லாமே கிட்டக்க இருக்கிற நிறைய பொருள். இப்போ தோஸ் வச்சு சொல்லாமா? இப்போ அங்கே நிறைய பால் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அங்கே பார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ those are balls, those are balls. அங்கே நிறைய பால் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்களா? அதோ அங்கே பாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Those are balls. அதெல்லாம் பந்துகள் அப்படின்னு சொல்லுவோம். வேற those are stars, நட்சத்திரங்கள் சொல்லுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் நட்சத்திரங்கள். Those are flowers, அதெல்லாம் பூக்கள். Those are doors, அதெல்லாம் கதவுகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இதுதான் தீஸுக்கும் தோஸுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ நல்லா பாருங்க. This, that ரெண்டுமே சிங்குலருக்கு வரக்கூடிய வார்த்தைகள். சிங்குலர்னா ஒரே ஒரு விஷயத்தை குறிக்கிறதுக்கு this, தட்டுங்க. This கிட்டக்க இருக்கிற பொருளுக்கும், தட்டு வந்து தூரமாக இருக்கிற பொருளை குறிக்கிறதுக்கு தான் தட்டு. These, those பாருங்க. தீஸ்னா இவைகள், தோஸ்னா அவைகள். இவைகள்னா கிட்டக்க, அவைகள் அப்படின்னா கை எட்ட காமிக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். இதுக்கு இவ்வளோதான் விஷயம். இதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக this, that, these, those உங்களால் பிழை இல்லாமல் பேச முடியும். ஒரு பொருளை பார்த்து இங்கே வந்து this is வருமா, இல்லை that is வருமா, இல்லை these are வருமா, those are போட்டு பேசணுமாங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் இனிமேல் உங்களுக்கு குழப்பம் வராதுன்னு நினைக்கிறேன். ஈஸியாக வீடியோவை பாருங்கள், ஜாலியாக படிங்க, புரிஞ்சுக்கோங்க, ஜாலியாக பேசுங்க. Thank you.